Welcome to TradingInsight channel. நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோல nifty 50 மற்றும் பேங்க் நிஃப்டியோட Market Analysis தான் பார்க்க போறோம். ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை யூஸ் பண்ணி எப்படி சக்சஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பிகினர் லெவல்லேருந்து ப்ரோ லெவல் வரைக்கும் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை எப்படி கால்குலேட் பண்ணலாம், சார்ட் பேட்டர்னை வச்சு ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. nifty 50யோட ப்ரீ Market Analysis பார்த்தலாம். மார்க்கெட் பார்த்தோம்னா இங்க நம்ம கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிற பைவட் பாயிண்ட் ஜோன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. பைவட் பாயிண்ட்டுக்கு மேல மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா 25,271 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா நமக்கு அடுத்து 25,330 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இது நமக்கு 11ஆம் தேதிக்குரிய ஹை லெவல். இந்த லெவலை நமக்கு மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணி மேலே ஏறிச்சுன்னா கண்டிப்பா மூணாவது சப்போர்ட் லெவலையும் மன்னிக்கவும் மூணாவது ரெசிஸ்டன்ட் லெவலையும் தாண்டறதுக்கு நமக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. மூணாவது ரெசிஸ்டன்ட் லெவல் 25,405. இதுவே மார்க்கெட் கீழ் நோக்கி நகருது அப்படின்னா 25,137 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா 25,062 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி மார்க்கெட் கீழ் நோக்கி இறங்குச்சுன்னா கண்டிப்பா 25,003 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த ஜோனையும் நமக்கு மார்க்கெட் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 24,800 வரைக்கும் மார்க்கெட் கீழே இறங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. மேலும் இப்போ நமக்கு மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எம் ஃபார்மேட் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. இப்ப திரும்ப மார்க்கெட் கீழே இறங்குது அப்படின்னா நமக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் லெவல் இந்த சப்போர்ட் லெவலை நமக்கு தாண்டி கீழ் நோக்கி இறங்கணும். இதை தாண்டி கீழ் நோக்கி இறங்குச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இங்க மூணாவது சப்போர்ட் லெவல் வரைக்கும் மார்க்கெட் நகர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அப்ப நம்ம மார்க்கெட்டுக்கு மேலும் நாளைக்கு வியாழக்கிழமை நிஃப்டியோட வீக்லி எக்ஸ்பைரியும் இருக்கிறதுனால மார்க்கெட்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு பக்கம் பிளக்சுவேஷன் வர்றதுக்கோ அல்லது சைட்வேஸ் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கோ அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பேங்க் நிஃப்டியோட 15 நிமிஷம் டைம் ஃப்ரேம் சார்ட்ல அனலைஸ் பார்த்தலாம். இங்க பைவட் பாயிண்ட் நமக்கு அந்த ஜோன்லயே தான் மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்கு. பைவட் பாயிண்ட்டுக்கு மேல மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா மேல் நோக்கி நகரும் பொழுது 57,317 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த ஜோனை நமக்கு எக்ஸிட் பண்ணுச்சுன்னா 57,446 வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இப்ப இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா 57,656 வரைக்கும் மார்க்கெட் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து மார்க்கெட் வந்து கீழ் நோக்கி நகரும் பொழுது 56,978 வரைக்கும் மார்க்கெட் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சுன்னா 56,788 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சுன்னா 56,639 வரைக்கும் போறதுக்கு மார்க்கெட் அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த இடத்துல நம்ம மார்க்கெட் பார்க்கும் பொழுது மார்க்கெட்ல ஒரு ஏற்ற இறக்கம் இருந்துகிட்டே இருக்கு. நான் இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு இறக்கம் இப்ப இருக்கு. நமக்கு இந்த இறக்கம் தொடர்ந்து நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு இந்த நாளைக்கு முதல் சப்போர்ட் லெவலை கண்டிப்பா பிரேக் அவுட் பண்ணும். இதே தொடர்ந்து நகர்ந்ததுன்னா மூணாவது சப்போர்ட் லெவல் வரைக்கும் மார்க்கெட் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதுவே மார்க்கெட்ல நமக்கு முதல் சப்போர்ட் லெவல்ல வந்து திரும்பவும் மேல் நோக்கி நகரும் பொழுது ஆல் டைம் ஹைய தொடுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம ஜோன் செட் பண்ணி அந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுதா அல்லது எக்ஸிட் ஆகாமலே மார்க்கெட்ல மாற்றம் இருக்குதா அப்படிங்கிறத கவனிச்சு நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணோம்னா நல்ல ஒரு profit எடுக்க அதிக வாய்ப்புகள் உண்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.